ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்து எட்டயபுரத்தில் வந்துருக்கோம். எட்டயபுரத்தில் இலசை இப்ராஹிம் சேனல் இருக்கு இல்லையா, அவங்க சேனல் அவங்க ஒரு வண்டி வச்சுருக்க பைக்கு, அந்த பைக்கை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். வாங்க காமிக்க. இதான் அவங்களோட இன்ஸ்டாகிராம், அது யூடியூபரோட ஐடி நேம் இதான் இலசை இப்ராஹிம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஓகேவா? அந்த வண்டியோட சிறப்பு அம்சத்தை காமிச்சு வாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா, இது அவங்களோட சேனல் பேர்லாம் போட்டிருக்கோம். இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. என்ன பாக்ஸு இப்ராஹிம்? இது என்ன பாக்ஸு?
இது டிராவல் பாக்ஸ்ன்னு சொல்லலாம், ஜொமேட்டோ பாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம், அப்படி கூட சொல்லிக்கலாம்.
ட்ராவல் பாக்ஸ் வேற ஜொமேட்டோ பாக்ஸ்ன்னு சொல்லவா? வண்டி அம்சமாக தான் இருக்குது. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
பாத்துருவோம்.
எப்படி?
அந்த சாவி எடுங்க.
ஓ, சாவி இங்கே இருக்கோ.
ஆமா,
இதை வச்சு
ஓப்பன் பண்ணிடலாம்.
இதை வச்சா சரி.
ஆமா,
என்ன இருக்கு உள்ளக்க அப்படி?
இந்தா
ஓ
இப்போதைக்கு எம்டியாக தான் இருக்கும்.
சரி, இது என்னது? இதெல்லாம் மேட்டில் இருக்கு.
வண்டி துடைக்கிற துணி, பென்சில்ஸு, அது செலவுக்கு தேவைப்படும்ல.
அமௌண்ட்லாம் கிடக்கு, ஏகப்பட்ட அமௌண்ட் கிடக்கு. சூப்பர், நல்லா இருக்கு. அடுத்து வேற என்ன வண்டி அம்சங்கள்?
ஆமாம், வண்டியில் சீட் கவர் ஆல்டர் பண்ணியிருக்கேன்.
சரி,
டேங்க் கவரில் ஃபோன் வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன்.
ஆ இந்ததா?
ஆமாம், ஃபோனை உள்ள வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
வேற? ஆ வேற என்ன இருக்குது? இது என்னது?
ஹசார் லைட்டு எக்ஸ்ட்ரா லைட்டு போட்டிருக்கேன்.
அது என்னது? அசல் லைட்னா ஆன் பண்ணியாச்சு.
சாவி ஆன் பண்ணுங்க.
இது இதா?
இண்டிகேட்டர் மாற்றி மாற்றி எரியுது பாருங்க.
ஆமாம்,
அது முன்னாடி பார்க்கிங் லைட்டை விட்டு விட்டு எரியும், அதை மாற்றி எரியும், பேட்டர்ன் மாறும்.
இது அமுத்துனா ஓ மாறுமோ?
ஆமாம்,
சரி, இது என்னது? இந்த இருக்குல்ல,
அது வந்து ஹேண்டில் லிவரு கைப்பிடி கைப்பிடி அடிபடாமல் இருக்க.
ஓ கீழே விழுந்தா அடிக்காது.
ஆமாம், இது வந்து கிரிப்பு வந்து எக்ஸ்ட்ரா மாற்றிருக்கேன், எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு.
அப்படியா? சூப்பர், வேற லெவலில் இருக்குங்க.
ஆமாம்,
மக்களே பார்த்துக்குங்க, நீங்கள் எட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இலவச சந்திக்க.
ஆ
இந்த வண்டி ஒரு ரவுண்டு கிளம்பி கொடுப்பாரு.
கண்டிப்பாக கொடுத்துருவோம். நீங்களும் ஓட்டி பாருங்க, ஓட்டி பார்த்துருக்க.
நானும் ஓட்டி பார்க்கவா? ஓகே மக்களே, பாய்.
இன்னும்.
மேலே போடணுமா?
ஆமாம், அதானே.
வேற லெவலில் இருக்கு. ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மக்களே வண்டி. நீங்களும் எவ்வளோ வேணால் ட்ரை பண்ணி பாருங்க வாங்கி.
ஆமாம்
இப்ராஹிம் மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்களும்.
ஆமாம், உங்கள் டாப் பாக்ஸ்லாம் மாட்டிடுவோம், மாட்டிடுவோம்.
என்ன இப்ராஹிம், எல்லாம் மாட்டி கொடுத்துருவீங்களா நீங்கள்? எப்படி? அப்படியா?
ஆமாம், ராத்திரில பாய் இருக்காரு, நம்ம காப்பர் பண்ணி தருவாரு, சொல்லி வண்டி வாங்கிடுவோம்.
சூப்பர், வேற லெவலில் இருக்கு. சரி, ஆ ஆ வண்டியே அவர் கொடுத்துருவாரு, காசு எங்கே கேட்காரு.
அதானே.
அவர் தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவார். அவர் கடை பேர் என்ன பேர்?
Platform Yamaha showroom,
ஆ லாஜிக்கலாக Yamaha showroom, Ambal autos.
Ambal autos. ஆமாம்,
ஆ மரணை கான்டாக்ட் பண்ணி வண்டி உங்களுக்கு எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க.
அவங்க நம்ம இப்போ லடாக் போயிடலாமா இந்த வண்டியில்?
போக வேண்டியது. ஆமாம், பேர்லாம் கண்டிப்பாக போவோம். லடாக்கு முத்துராசிங்க கூட்டி போயிட வேண்டியதான்.
ஓகே ரைட்டு, கூட்டு போயிடுவோம்.
ஆ
நம்ம அந்த புல்லட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாம், இதில் போயிட வேண்டியதான்.
நம்ம வண்டி உங்கள் வண்டி அப்படி காமிச்சிருங்க.
இந்த நம்ம வண்டி காமிங்க பாருங்க. நம்ம வண்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய தொழிலதிபர் இருக்காரு, அந்த ஆளுக்கு பார்த்துங்க.
இதுதான் நம்ம வண்டி.
வண்டி வேறு லெவலில் இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது.
ஓகே,
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.
அப்படி நம்ம Royal Boy Ettayapuram சேனலையும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Okay done, bye.